தெரிய ூல தெரியும் எங்க பத்து சேர்றாங்களோ உடனே கிளாஸ் போட்டுருவாங்க என்ன கிளாஸ் போடுவாங்க கபாலா அவங்களோட கபாலா இருக்குது சூனியம் உடனே ஒரு ஆலிம யகுதி ஆலிம வந்துருவாங்க பத்து பேரும் சேர்ந்து படிப்பாங்க பாருங்க நீ எங்க செக் பண்ணி பாருங்க சூனியம் தெரியாத இந்த யகுதி உலகத்தில் இல்லை சூனியத்தை வெட்டுறதுக்கு அல்லா தந்தது குருவான உலகத்தை ஆள்றதுக்கு அல்லா தந்தது குருவான நாங்க படிக்கலியமிக்க சகோதர சகோதரிகள் சில ஆயத்துகள் குருவான் இருக்குது சில ஆயத்துகள் குருவான் இருக்குது காலையில ஓதினா கடையில் எல்லாம் நடந்துடும் காலையில் ஓதினீங்கண்டா மாலையில நடந்துடும் மூசா அலை இஸ்லாம் மிஸ்ரில் இருந்து மதியனுக்கு வந்தார் மதியனில் கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷாயிப் அலை இஸ்லாத்துடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு காலையில் மூசா அலை இஸ்லாத்துக்கு மனைவியும் இல்லை மூசா அலை இஸ்லாத்துக்கு சாப்பாடும் இல்லை மூசா அலை தொழிலும் இல்லை

ஃபகீர் முந்தி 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 நாளும் கல்யாண செட் மா வலை மகள் கல்யாண முடி செட் ஆகிட்டு ஒன்று தொழில் செட் ஆகிட்டு ஊடு செட் ஆகிட்டு ஷோய் வலைசலாத்திர ஊடு எல்லாமே செட் ஆகிட்டு எவ்வளவு பெரிய பொக்கிசத்தை குருவான் சம்பந்திருக்கு தேவை நம்பிக்கை அப்ப குருவான் என்கிறது சாதாரணமான உண்டு நாங்க வெள்ளிக்கிழமை சூறா கவு போதுமே வெள்ளிக்கிழமை சூறா கவு அந்த சூறா கவுப்பில் அந்த குகை வாசிகள் ஓதின ஒரு துவா ஒன்று இருக்கு தெரியுமா முன்னூத்தி ஒன்பது வருடம் அல்ல அவர்களை வாழ வச்சாப் முதல் பேஜிலே வரும் எடுத்து பாருங்க சொல்லுங்க ரப்பனா இலனா மின் அம்ரினா ஓதினாங்க முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வச்சு எல்லாம் அலுப்பாட்டின ஹிஸ்டரியில் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாரையாவது உத்தர மீன் புழுங்கி வெளியே விட்டு கடல்ல தாண்டுட்டீங்க நீங்க சொல்லுவீங்க என்ன கடல்ல தாண்டா வெளியே வரையலா கடல்ல தாண்டது மட்டுமல்ல மீன் விழுங்கிட்டு யோசிச்சாங்க இதிலிருந்து வெளியே வரணும் என்ன செஞ்சாங்க பயன்படுத்தி வெளியே வந்தாங்களா துவா என்ன துவா தெரியுமெல்லாம் இருக்கும் சொல்லுங்க அவ்வளவு எவ்வளோ பெரிய கஷ்டத்திலிருந்து ஓதுங்க அல்லா உங்களை வெளியெடுப்பா எவ்வளோ பெரிய பொக்கிசம் நிறைந்த குரானின் நியமிக்க சகோதரர்களே பெரியவர்களே அதனால் நான் சொல்றான் இந்த குருவான் அவற்றிருந்து இவற்றிற்று இறக்கப்பட்டதல்லும் இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் அல்ல என்ன கேட்கிறார் இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் போய் போய் துறக்கல்லி என்ன இப்போ இவ்வளோ இம்போர்ட்டன் குர்வான் குருவான் இருக்குமா இல்லையா எட வாழ்க்கைக்கு தேவை எங்கட எத்தனை பேர்கிட்ட சொந்த குருவான் கையை தூவி காட்டு நல்லார செய்வாங்களும் கொஞ்சம் தூக்கி காட்டுங்கள் என்னடைய சொந்த குருவான்றி போன் மாதிரி என்னைகிட்ட எனக்கு ஒரு வாகனம் இருக்குது என் சொந்த குருவான் கட்டாயம் போல் சொந்த குருவானு கையில் எடுத்து வச்சு கொள்ளும் அதில் எழுதோடும் எந்த வழிகாட்டி அதுதான் الله كيكران إذ ليونك صندهم أفا هذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم ساري நீ எவ்வளோ சந்தேகப்பட்டாலும் ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது அல்லாட உபதேசம் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது எப்படி நாள் தெரியுமா உங்களோட உயிர் தொண்டை குழியை எத்தும் நாள் இதில் தொந்துரு அந்த நேரம் இருப்பி தொண்ட குழிக்கு உயிர் வந்தது பிறகு குருவானு வாழ்க்கையில் ஓதை கிடைக்கல தொண்ட குழு எத்தியாச்சு வாங்க என்ன செய்ய சகோதரர்களே சொல்றான் அப்பதான் உங்களுக்கு ஞானம் எங்கட பாப்பாடுக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட உமாக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட அப்பாக்கு வந்துச்சு எல்லாம் கபர்ல இருக்கா செய்யல உண்டு உங்களை விட நாங்க நெருக்கமாக இருப்போம் அப்ப உங்களுக்கு உயிர் பிரிய நேரம் மலக்குகள் வந்துருவாங்க பக்கத்துல இவ மலக்குகளை கண்ணுக்கு விளங்குது இல்லையா உலகத்துல விளங்குதா ஆனா சக்கராத்ல கண்ணுக்கு மலக்குகள் விளங்கிடும் அந்த நேரம் அப்படித்தான் அந்த நேரம் வேற கண் பார்வை வந்துடும்